வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதாங்க. பாருங்கள், இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சென்ட்டுங்க. அதே மாதிரி உள்கூடு மட்டும் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி சதுரடி, நாலும் ரவுண்டாக தொள்ளாயிரம் சதுரடின்னு கூட வைங்களேன். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாங்க. இப்போ அந்த வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த மாதிரி கேட்டு எம்எஸ்ல வந்துடுது. உள்ள கார் பார்க்கிங்கு தாராளமாக மாருதி ஸ்விஃப்ட்டை உள்ள கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். இது வந்து போருங்க. அந்த இடத்துல வர்றது செப்டிக் டேங்க்கு. இன்வெர்ட்டருக்காக அந்த டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே இன்வெர்ட்டர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்துடுது. ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் அந்த இது கொடுத்துருக்காங்க, கார்னரை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸை வச்சு பேக்கிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இப்படி வருது வீடு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வருதுங்க வீடு பாருங்களேன். இப்போது இது வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வரும்? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு, ஒரு ரெண்டு மூணு பன்னெண்டு பன்னெண்டு மூணு பதினஞ்சு. இதே மாதிரி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சுக்கு பதினஞ்சுங்க, பதினஞ்சுக்கு பதினஞ்சு. ஒரு இந்த ஹால் மட்டும் முந்நூறு சதுரடி வருங்க. பதினஞ்சுக்கு பதினஞ்சா? ஆமாம், பாருங்களேன், ஒரு முந்நூறு சதுரடிக்கிட்ட வரக்கூடிய ஒரு ஹாலு இது. இந்த மாதிரி வருது. டோர்லாம் பாருங்கள், தேக்கில் சூப்பராக போட்டிருக்காங்க, பாலிஷ் பண்ணி. டோரையும் பாருங்கள். அந்த லைட்டிங் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி ஷேட் அடிக்குது. டியூப் லைட் எரிஞ்சிட்ருக்குல, அதனால் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஷேட் அடிக்குது. மற்றபடி எதுவும் யோசிக்க தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி வருது டோர். ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. அப்படியே கிச்சன் பாருங்களேன். நல்லா அந்த கிச்சனுக்கு அந்த ஆர்ச்சு அழகாக இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு.
கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஒரு எண்பது சதுரடி வரக்கூடிய கிச்சனாக இருக்குது. மாடுலர் கிச்சன் பாருங்கள். கிரில்ஸ் எல்லாம் நிறையாவே கொடுத்துருக்காங்க. மேலே எல்லாமே வந்து கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வெண்டிலேஷனுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு குழாய் கொடுத்துருக்குறாங்க. பூஜா ரூம் அப்படி கொடுத்துருக்குறாங்க. உள்ள லைட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க வீடுக்குள்ளே பாருங்கள். இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு நூற்றி பத்து சதுரடி, நூற்றி இருபது சதுரடி குறையாமல் வரக்கூடிய பெட்ரூமு. உள்ளே எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஒரு டாய்லெட் வந்துடுது, வெஸ்டர்ன் இந்த மாதிரி வந்துடுதுங்க. நல்லாயிருக்கு வீடு அமைப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. நூற்றி இருபது சதுரடிங்க இது வந்து. எல்லா ரூம்லேயும் ஃபேன் வந்து இவங்களே போட்டாங்க. அந்த பாருங்கள், இங்கே ரெண்டு ஃபேன் வருதா? இப்போ அந்த பெட்ரூமில் பார்த்தோமா, இந்த மாதிரி ஃபேன் எல்லாமே இவங்களே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூம் சைஸ் இன்னும் பெருசுங்க, நூற்றி அறுபது சதுரடிங்க இந்த பெட்ரூம் வந்து. இதுலேயும் ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க. மேலே பால் சீலிங்கில் எல்இடி பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. எல்லா டாய்லெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ரு ஹீட்ரு போடுறதுக்கு ப்ளக் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இதிலெல்லாம் லைட் இருக்குது, ஆனால் எது சுவிட்சுன்னு எனக்கு தெரியல.
பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக பெரிய வீடாக இருக்குது. எல்லா வசதியிலும் இருக்குது. வீட்டில் போர், இண்டிவிஜுவல் போரு எல்லாமே நல்லாயிருக்கு. தண்ணி நல்லாயிருக்கும் இங்கே. அப்படியே மாடியில் கூப்பிட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க மாடி. பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸான மாடி. மேலே சின்டெக்ஸ் கொடுக்கல, தொட்டியே கட்டிட்டாங்க. வாட்டர் டேங்க்கு இவங்க கட்டிட்டாங்க. இந்த மாதிரி இருக்குங்க. பக்கத்தில் கண்மாய் இருக்குது. ஸோ என்றைக்குமே வாட்ரு ஈல்டுக்கு இங்கே குறைவே இருக்காதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க கண்மாய் பகுதி, பக்கத்திலே வீடு. ரொம்ப ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடங்க. ஆமாம், அது பக்கத்தில் ஒரு பெரிய வீடு, பிரம்மாண்டமாக அருமையான வீடுங்க. சூப்பர் வீடு. இந்த கம்மா வந்து போக்கு அப்படியே தண்ணி போய்கிட்டே இருக்கும். விவசாயத்துக்கு கம்மா நம்பிரும் அப்படி இப்படின்னு எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அருமையான இடம். வாங்க, இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். வீடுகள் பூரா பாருங்கள், இப்படி வந்துடுது கம்மாயோடைய. சரிங்களா? பாருங்கள், இந்த வீடை வந்து பிடிச்சிருக்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்து இந்த வீடை வந்து பேசி முடிச்சுக்கலாம். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.